இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, முருங்கைக்காயில் எப்படி லட்டு செய்யறதுன்னு தான் எனக்கு செஞ்சு காட்ட போகிறேன். நான் வந்து முருங்கைக்காயில் நிறைய ரெசிபி நான் செஞ்சு காட்டியிருக்கிறேன். இப்போ முருங்கைக்காயை அதை பறித்து அதை எப்படி வந்து நம்ம பொடி செய்கிறது அப்படிங்கிறத நான் வீடியோவில் போட்டிருக்கிறேன். நீங்கள் வேணும்னா நாங்கள் கீழே லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது
முருங்கை பொடியில் நிறைய ரெசிபி செஞ்சுருக்கோம். அந்த எல்லா லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரோம், செக் பண்ணிக்கோங்க.
பார்த்துக்கோங்க. நம்ம முருங்கைக்காயை பறித்து அதை வந்து வேக வச்சு நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருக்குறோம். பாருங்கள், பொடி வந்து ரொம்ப அருமையாக இருக்குது, நல்லா வாசனையாக செமையாக இருக்குது. இதில் வந்து முருங்கை பால் எப்படி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்குறது அப்படின்னு காட்டியிருக்கிறேன். இப்போ இந்த பொடியை வச்சு நம்ம எப்படி லட்டு செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் Subscribe பண்ணாமல் இருந்தால் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல்லை அமுத்தி வைங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ முருங்கைக்காய் லட்டு செய்யலாம். இப்போ நம்ம முருங்கைக்காய் லட்டு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கிறேன். அதாவது தேவையான பொருட்கள்னால் வறுக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வறுக்கிறதுக்கு வடச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். 50 கிராம் அளவு தான் நான் எல்லாமே இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். 50 கிராமு கம்பு எடுத்துருக்கிறேன். இதை நம்ம வறுத்துக்கலாம். இது எல்லாமே நல்லாவே வறுத்துடணும். அரை வறுக்காடெல்லாம் வறுக்கக்கூடாது, நல்லா முழுசாக கருகிராம வறுத்து எடுக்கணும். இது பாருங்க, நல்லா வறுத்தாச்சு. அதாவது மணம் வர வறுத்துட்டோம். இப்போ இதை இறக்கிட்டு குருதவள்ளி ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன், இதையும் வறுத்துக்கலாம். பாருங்க, நான் வறுக்கையில் இந்த கலர் இருக்குது. இது வந்து நல்லா பொரிஞ்சு வெள்ளை கலராக வந்துச்சுன்னா நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். அப்போ நம்ம இறக்கிக்கணும். குதிரைவலி நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை இறக்கி வேறு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். பாருங்க, ஒவ்வொன்றா நான் வறுத்து சேர்த்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக எள்ளு எடுத்துருக்கிறேன். இது வந்து கர்ப்பிணி பொண்ணு சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. ஆனால் எள்ளு போட்டிங்கன்னா தான் நல்லா வாசனையாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதையும் நல்லா பொரிய வறுத்துக்கணும். இப்போ எள்ளு நல்லா வறுபட்டுருச்சு, இதை எடுத்து மாற்றிக்கலாம். பாதாம் முந்திரி எடுத்துருக்கிறேன். இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா போட்டு வறுத்துக்கலாம். அரை கப்பு பொட்டுக்கடலை எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். அரை கப்பு நிலக்கடலை எடுத்துருக்கிறேன்.
எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வறுத்துக்கலாம். 6 ஏலக்காய், கொஞ்சம் போல் சுக்கு எடுத்துருக்கிறேன். எல்லாத்தையுமே இது கூட சேர்த்து லைட்டாக நம்ம சூடு ஏற்றினா போதும். இது வந்து வறுக்கணுங்கிறதுல சூடு ஏற்றினா போதும். இந்த மாதிரி உடச்சி போட்டுக்கோங்க. சுக்கு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அதாவது உருண்டைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டாவது எல்லோரும் சாப்பிடலாம். நல்லா ஜீரண சக்தி இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம வந்து முருங்கைக்காயில் வந்து லைட்டாக வந்து வாயு தன்மை இருக்கும், அதனால் கொஞ்சம் சுக்கு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோன்னா இந்த சட்டியில் இருக்கிற சூட்டில் அது ஏற்றுனா போதும். சூடு ஏறட்டும், அவ்வளோதான் இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து இதில் வந்து 3 பொருளும் நான் வறுத்து வச்சுருக்கிறேன். கம்பு, குருதவள்ளி, எள்ளு. இங்கே 4 பொருளும் சேர்த்து இதில் வறுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வந்து தானியங்களும் சேர்த்துக்கணும், இந்த மாதிரி நட்ஸ் ஐட்டமும் சேர்த்துக்கணும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து ஆற வச்சு அரைக்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா 1 கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்து, நாட்டு வெல்லம் தான் நான் எடுத்துருக்கிறேன். சர்க்கரை இருந்தாலும் எடுத்துக்கோங்க, நாட்டு சர்க்கரை. நம்ம வெல்லம் எடுத்த அதே கப்பில் 1 கப்பு நம்ம வந்து முருங்கைக்காயோட பொடி எடுத்துருக்கிறேன். இந்த முருங்கைக்காயோட பொடி நான் எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத நான் லிங்கு கீழே தர்றேன், வீடியோவில் போய் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்களும் செஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி லட்டு செஞ்சுக்கலாம். லட்டு சூப்பு எது வேணாலும் செஞ்சுக்கலாம். இதோட நம்ம வறுத்து வச்ச பொருளெல்லாம் ஆறட்டும். அதுக்குள்ளே இங்கே ஒரு ஃபேன் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இப்போ இதில் ஃபேன் காய விட்டு இதில் ஒரு 4 ஸ்பூனு நெய் விட்டுக்கலாம். நெய் தான் இதுக்கு நிறைய சேர்க்கணும், அப்போ தான் இந்த லட்டு நல்லாயிருக்கும். வந்து 4 ஸ்பூனு சேர்த்துருக்குறேன். இப்போ நெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம் முருங்கைக்காய் பொடி, இதை சேர்த்துக்கலாம். இதை வந்து இந்த நெய்யிலேயே அந்த பவுடரை போட்டு நல்லா வறுத்து எடுத்துடணும். இந்த மாதிரி அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டு வறுத்துருங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே சூடு ஏறணும். நல்லா வந்து இதில் வந்து கருகி போயிடாமல் இருக்கணும். அதே சமயத்தில் நல்லா இந்த நெய்யோடு சேர்ந்து நல்லா இந்த பொடி வறுபட்டுருக்கணும். இப்போ நான் நல்லா வறுபட்டுருச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது என்ன பண்ணணும், இந்த சூட்டில் பாத்திரத்தில் கொஞ்சம் நேரம் வச்சுருக்கேன். இதில் இருக்கணும். நம்ம இதுக்கு மேலே வந்து இதை வந்து நம்ம சூடு பண்ண போகிறதில்ல. அதனால் முடிஞ்சது நல்லா கருகி போயிடாமல் அப்படியே சூடு ஏற்றி இறக்கிடுங்க. ஃபுல்லாக பரப்பி விட்டுட்டு இப்போ இருக்கட்டும். வறுத்து வச்சா இந்த மூணையும் சேர்த்து ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நல்லாவே நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஓரளவு இதை வந்து இப்போ நம்ம ஓரளவு குறை குறைப்பாக தான் இருக்குது. இதை வந்து இன்னும் அரைக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு இந்த அளவு அரைச்சிக்கணும். இதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச அந்த முந்திரி, பாதாம் இதெல்லாம் சேர்த்து கடலையில் இதில் அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அடி அடித்து வச்சு இந்த மாதிரி அரைஞ்சிருக்குது பாருங்கள். கொஞ்சம் இன்னும் குறை குறைப்பாக இருக்குது. இப்போ நம்ம இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த வெல்லம் 1.5 கப்பு வெல்லத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். 1 கப்பு போட்டாச்சு, இன்னும் ஒரு அரை கப்பு, மொத்தம் 1.5 கப்பு நான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி இனிப்பாக இருந்தால் குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் வந்து கொள்ளலை பாதி எடுத்து வச்சுட்டு அரைச்சிருக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நம்ம அரைச்சிருக்கிறோம் வெல்லம் எல்லாம் சேர்த்து. இப்போ இதில் வந்து நெய்யில் வறுத்து வச்சுருக்கிறோம் இந்த முருங்கைக்காய் பொடி. இப்போ அதை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கலாம்.
இப்போ இதை அரைச்சிக்கலாம்.
அங்கே கிடையாது.
இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிருக்கிறோம் பாருங்கள். இதில் ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க, சால்ட், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
அதை வச்சுட்டு அந்த உள்ள அதில் வச்சுட்டு நாங்கள்
பாதை தொப்பு
இப்போ இதே மாதிரியே எல்லாத்தையுமே நான் அரைச்சிக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு
அங்கே இல்லையா மாத்திரை
ஜாஸ்தி ஆயிடுச்சு.
பிசைஞ்சுக்கோங்க.
அதுதான் போட்டு சொன்னாங்க.
இந்த மாதிரி சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கணும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதில் இன்னும் கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. அதாவது பிசைகிறதுக்கு உங்களுக்கு வந்து முடியலை அப்படிங்கிறப்ப கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லை, நீங்கள் அந்த வெல்லத்தை போட்டு அடித்த வாக்கிலே அப்படியே நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு உதிரி உதிரியாக இருந்துச்சுன்னா பிடிக்க முடியாது.
அது ஒரு மாத்திரை அடித்து 20 தண்ணி
அந்த டயத்தில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி எல்லாம் சேர்த்துட்டு நல்லா அப்படி அமுத்தி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து, அதாவது அந்த ஈரம் போகிறதுக்குள்ளே உருண்டை பிடிச்சிருங்க. நம்ம நெய் ஊற்றிருக்கிறோம், அந்த ஈரம் போகிறதுக்குள்ளே இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கணும். நல்லா லட்டு மாதிரியே பிடிச்சிருங்க. நல்லா இறுக்கி பிடிச்சிருங்க. பாருங்க, நான் எப்படி பிடிக்கிறேன்னா இந்த மாதிரி நல்லா பிடிச்சி வச்சுருங்க. செம்மையாக இருக்கும். இது வந்து கெடவே கெடாதுங்க. நல்லா ஒரு 2 மாதத்துக்கு நம்ம வச்சுக்கிட்டு தின்னுக்கலாம். 2 மாதத்துக்கு வராது, ஏன்னா அதுக்குள்ளே சாப்பிட்ருவாங்க, தீர்த்துருவாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சிக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாமே உருண்டை பிடிச்சாச்சு. பாருங்கள், அவ்வளோ நல்லா வந்திருக்குது. முருங்கைக்காயிலேயே ரொம்ப மருத்துவ குணம் உள்ள நிறைய ஹெல்த்தியான பொருள் அது. அது கூட சேர்ந்து இன்னும் ஹெல்த்தியான நிறைய பொருள் சேர்த்து நம்ம வந்து இந்த லட்டு பிடிச்சிருக்கிறோம். இந்த லட்டை ஒரு லட்டு நீங்கள் சாப்பிட்டாலே போதும். பெரியவங்களாவது சின்னவங்களாவது ஒன்று சாப்பிட்டா போதும். அவ்வளோ நாடி நரம்பு உடம்பு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது.
இதெல்லாம் ஒரு ஒரு ஆகும்.
ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு ஒரு உருண்டையை நீங்கள் கொடுத்து விட்டிங்கன்னா போதும். ஒரு உருண்டை கொடுத்து விட்டா அவங்க மத்தியானம் லஞ்சு டயத்துக்கு முன்னாடி சாப்பிடும்பொழுது இது ஒன்று சாப்பிட்டாங்கன்னா போதும், அவ்வளோ உடம்புக்கு ஆரோக்கியமானது. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களாம் செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. ஒரே மாதிரி சாப்பிடாம ஒரே மாதிரி கடையில் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுங்க. இப்போ பாருங்க, முருங்கைக்காய் பொடியை வச்சு செமையான ஒரு லட்டு. இதில் வந்து ஏற்கனவே முருங்கைக்காயில் வந்து அவ்வளோ ஹெல்த்தி இருக்குது. அதையும் விட நம்ம சேர்த்துருக்கிற அந்த பொருளையும் அவ்வளோ ஹெல்த்தியான பொருள். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும் பொழுது எந்த ஒரு நோய் நொடிக்கே வேலை இல்லை, அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. இந்த மாதிரிலாம் நீங்கள் செஞ்சு வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருப்பாங்க. இந்த லட்டு வந்து இதை செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு 3 மாதத்துக்கு நல்லாவே இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குது பாருங்கள். அவ்வளோ நல்ல வாழை எடுக்கையில் அவ்வளோ வாசனையாக இருக்குது, செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.